Hello guys, welcome to Barath Bala organic garden. அனைவருக்கும் பிள்ளையார் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டில் பிள்ளையார் சாமி கும்பிட்றதுக்கு நம்மளே தான் பிள்ளையார் செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மேடை செஞ்சிட்ருக்கேன். கால் செஞ்சிட்ருக்கோம் இப்போ. பிள்ளையார் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க நம்ம சேனலுக்கு பிடிச்சிருந்தா. வந்து காது வச்சிட்ருக்கோம். அது கடைசியில் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பிள்ளையார். காலையில் தான் பெயிண்ட் அடித்தேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். சாமி கும்பிட்டாச்சு.